SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் நிறை மாத சினையில் இரண்டு HF மற்றும் ஜெஸ்ஸி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டுமே இளம் பொருளை. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நம்ம இந்த செவலை மாடோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. செவலை ஜெஸ்ஸி மாடுங்க, ஒரு தலையீத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னு ஒரு 2 நாட்கள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு சந்தன பிள்ளை ரேஞ்சுக்கு செம்ம அழகான ஒரு நல்ல முதிர்ச்சியான நல்ல அழகான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரி, ரொம்ப ரேரான கலரு. நிறைய நண்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலர் இந்த மாதிரி கலரில் மாடு வாங்கணும் அப்படின்ட்டு. மாட்டோட மடி அமைப்பாருங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக மடி எடுத்துருங்க. நல்லா காலை அகட்டி வைக்கிற அளவுக்கு, குறுக்கி வைக்காத முடியாத அளவுக்கு நல்ல பெருமடியாக எடுத்திருக்கு மாடு. இன்னும் ஒரு 2 நாள் டைம் இருக்குது, இன்னும் கூடுதலாக மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். மாடு நல்ல உள்ளமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு வாங்கினா கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக பக்குவம் பண்ணி பயன்படுத்திக்கலாம். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் கொச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. லாங் ட்ராவல் மாடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகளாக எடுத்தீங்க அப்படின்னா வண்டி வாடகைக்கு மிச்சம் பண்ணிக்கலாம். நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்டே ஜோடி மாடுகளாகவே கேட்குறாங்க. அதுக்காகவே பர்டிகுலராக ஜோடி மாடுகளாக கொடுங்கன்னு கேட்டு மாட்டை வாங்கி போடுறோம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல மடித்தோரணையோட அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் செம குவாலிட்டிலே அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது இல்லாமல் வீடியோவில் மற்றும் ஒரு HF சினை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம். ரெண்டு மாடும் ஜோடியாகவே எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நல்ல ஒரு கரும்புள்ளி மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மொத மாடு 2 பல்லு தலைச்சங்கடாரினா இது 4 பல்லு தலைச்சங்கடாரிங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததே கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. ஸோ ரெண்டுமே இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதே போல் நல்ல கலர் பேட்சில் இருக்குது. ஒரு காரி சட்டையில் நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டுமே தலையீத்து கிடாரிகள் தான். அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இளம்பொருளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
கருங்காம்பு, நல்ல கரும்புள்ளியில் அருமையான மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா இன்னமும் ஒரு வாரம் முதல் ஒரு 8 நாள், அதாவது ஒரு 7-8 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, அருமையான உடல் அமைப்பு கொண்ட மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு அருமையான ஸ்பேஸோடு இருக்குங்க. நாலுமே நல்ல பூ காம்புகள் தான். கறவை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த இரண்டு மாடுகளோட ஜோடி கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 32 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் மாடாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழி நேர்த்தி எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா HF Jersey இரண்டு மாட்டுகளையும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. எந்த மூலையிலனாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்கள் மாட்டோ டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மொதல் மாடு 2 பல்லு, ரெண்டாவது மாடு 4 பல்லு. இரண்டுமே சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். ரொம்பவும் சாதுவான குணம் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. கடைசியாக இந்த HF மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 76,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 64, இரண்டாவது மாடு 76,000. ஜோடி மாடுகளோட கறவை திறன் 32 லிட்டர். ரெண்டுமே மொதல் மாடு 2 பல்லுனா ரெண்டாவது மாடு 4 பல்லில் விற்பனைக்கு வந்துருக்கு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.